நீலகிரியில் விடிய விடிய காற்றுடன் பெய்து வரும் மழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்திற்கு வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று இரவு முதல் உதகை, கூடலூர், குன்னூர் உட்பட மாவட்டம் முழுவதும் காற்றுடன் மழை பெய்து வருகிறது. காற்றின் வேகம் காரணமாக உதகையில் கடுமையான குளிரும் நிலவுவதால் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் இருநூற்று எண்பத்து மூன்று இடங்கள் அபாயகரமான பகுதியாக கண்டறியப்பட்டு இந்த பகுதிகளில் மருத்துவ வசதியுடன் நானூற்று ஐம்பத்தாறு முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி இரண்டு மண்டல குழுக்கள், தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் முப்பது பேர், மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் எண்பது பேர் என நூற்று பத்து வீரர்கள் தயார் நிலையில் உள்ளனர். இதனையடுத்து இன்று ஒரு நாள் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அவலாஞ்சி, தொட்டபெட்டா மலை சிகரம், உதகை படகு இல்லம், பைகாரா படகு இல்லம் உட்பட பல சுற்றுலா மையங்கள் மூடப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி மாலை நான்கு மணிக்கு மேல் தாங்கள் தங்கியுள்ள அறைகளுக்கு திரும்பி செல்ல வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் நீலகிரி மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மு பெ சாமிநாதன் உதகையில் மழை பதிவு குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொதுமக்கள் இரண்டு நாட்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களான காய்கறி உள்ளிட்ட பொருட்களை சேமித்து வைத்துக் கொள்ளவும் ஆற்றங்கரையோரங்களில் செல்லக்கூடாது என்றும் அறிவுறுத்தினார்.
நேரங்களிலே அங்கங்கே வரக்கூடிய நம்முடைய செக் போஸ்டுகள் எல்லாம் அவர்களிடத்தில் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை சொல்லியிருக்கின்றார்கள். நிச்சயமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் நாளை காலையிலிருந்து அந்த பணியும் துவங்கும். எனவே திருப்திகரமாக இருக்கிறது. அதே போல் முகாம்களை தங்க வைக்கக்கூடிய உணவு, அதே போல் தேவைப்படக்கூடிய பொதுமக்களும் இரண்டு நாட்களுக்கு பால் போன்ற அத்தியாவசிய பொருள், உணவுப் பொருட்கள், காய்கறிகள் இதையெல்லாம் வீடுகளிலே கொஞ்சம் கூடுதலாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது நலமாக இருக்கும் என்பதையும் சொல்லியிருக்கின்றோம். அதையும் நம்முடைய ஊடகங்கள் மூலமாக நீங்களும் மக்களுக்கு தெரிவித்தால் நிச்சயமாக அது சம்பந்தமாக முன்னெச்சரிக்கையாக.
மேலும் அதிகபட்சமாக மழை பதிவாகியுள்ள அவலாஞ்சி பகுதியில் இன்று ஒரு நாள் மட்டும் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்து வனத்துறையினர் உத்தரவிட்டுள்ளனர்.